ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோன்னா, பழைய கஞ்சி, தேங்காய் துவையல் பச்சை மிளகா போட்டது, சின்ன வெங்காயம், கட்டி தயிர். இன்றைக்கி இதை வச்சு தான் ஒரு புடி பிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பச்சை மிளகா அப்படியே பிச்சு ரெண்டு துண்டாக்கி அப்படியே போட்டு பிசைஞ்சிட வேண்டியதான். கொஞ்சோண்டு துவையல், கொஞ்சோண்டு தயிர், வெங்காயம். அடாடாடா, என்ன அருமை! இப்படி ஒரு காம்பினேஷனில் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த காலத்தில் உள்ளவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நல்ல உடம்ப திடகாத்திரமாக வச்சுருந்தாங்க. இந்த சாப்பாட்டை அடிச்சுக்க எதாலையும் முடியாது. எவ்வளோ பெரிய சாப்பாடு வந்தாலும் அவ்வளோ அருமையான கஞ்சி. அப்படியே மலை சாரல் மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இதுதான் கஞ்சி குடிக்கும் போதெல்லாம் மிக்கிச்சுன்னா தண்ணி குடிக்கணும் வச்சுக்கோங்க, தண்ணியே குடிச்சிக்கலாம்.
இப்படி மழை சாரல் மாதிரி செமத்தியான சாப்பாடுங்க. இந்த காம்பினேஷனில் கஞ்சி குடிச்சு வச்சுக்கிடுங்க, எப்படிப்பட்ட வெயில் அலைஞ்சா கூட ஒன்றும் ஆகாது. அடடடா, அருமை அருமை. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நானும் வளருகிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. செமத்தியான சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.